இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவில் வந்துட்டு மகா சிவராத்திரி. சிவராத்திரிக்கு வந்துட்டு விரதம் இருந்து நைட்டு சிவனை பூஜை பூஜையில் வந்துட்டு பார்ப்பாங்க. இதுதான் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒவ்வொரு மகா சிவராத்திரிக்கும் வந்துட்டு செய்யக்கூடிய இயல்பான செயல்கள். ஆனால் அந்த மகா சிவராத்திரி எதற்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த பதிவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்கள், அதுபோக நாட்டின் போராடிய விடுதலைக்காக போராடியவர்கள், நாட்டின் முக்கியமான தலைவர்கள், அவர்களை பற்றிய தொகுப்பு வந்துட்டு நம்முடைய பதிவில் வந்து அடுத்தடுத்து பதிவிடுகிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி வந்துட்டு மகா சிவராத்திரி அதை பற்றிய பதிவை பார்ப்போம். பிரம்மதேவர் பிரம்மதேவர் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு நான் தான் அப்படிங்கிற ஒரு அக அகங்காரம் வந்து தோணுச்சு. நம்மளால தான் இந்த உலகம் வந்து உருவாகுது, ஏன்னா நம்ம வந்துட்டு படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய நாம் தான் வந்துட்டு உயர்ந்தவர், நம்மளால் தான் இந்த மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்னு ஒரு அகங்காரம் வந்து தோணுச்சு. அப்போ வந்துட்டு பிரம்மன் வந்துட்டு தன்னை சுற்றி உள்ளவங்ககிட்ட வந்துட்டு ஒவ்வொருத்தட்டையும் வந்து தான் எப்படி தான் எப்படி அப்படின்னு ஒவ்வொருத்தட்டையாக வந்துட்டு தன்னை பற்றியே வந்துட்டு தானே வந்துட்டு பெருமை பேசிக்கொள்ளும் நிலையில் வந்துட்டு ஒரு டைம் ஏற்பட்டது. அப்பொழுது வந்துட்டு விஷ்ணு அவர்கள்ட்ட வந்துட்டு இதே கேள்வியை போய் ஒரு வட்டம் கேட்குறாரு. கேட்கும் போது விஷ்ணு அவர்கள் வந்துட்டு சொல்றாரு, படைக்கும் தொழிலை வந்துட்டு நீங்கள் செய்ய என்னதான் செஞ்சாலும் நீங்கள் படைத்த மனிதர்களை காப்பது நான் தான், அதனால நான் தான் சிறந்தவன் அப்படின்னு விஷ்ணு வந்துட்டு சொல்றாரு. உன்னைய படைச்சதே நான் தான், அப்போ நான் தானே சிறந்தவன் அப்படின்னு வந்துட்டு பிரம்மன் வந்து சொல்றாரு. விஷ்ணு அதுக்கு என்ன சொல்றாருன்னா, படைச்சது நீங்களா இருந்தாலும் உங்களை இப்ப இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறது கொண்டு வந்திருக்கு இப்படி பேச வைக்கிறது நான் தான், அதனால உங்களை காக்கிறது நான் தான் அப்படின்னு இரண்டு பேருக்கும் ஒரு போட்டா போட்டி நடக்குது. நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவனுங்கிற ஒரு போராட்டமே நடக்குது. அந்த போராட்டத்தின் உச்சம்தான் வந்துட்டு தான் தான் பெரியவங்கிறத நிரூபிக்கிறதுக்கு போரே உருவாகிற அளவுக்கு போராட்டம் நடக்குது. அப்படி அந்த போராட்டத்தை வந்துட்டு தொடங்கும் போது வந்துட்டு அந்த போராட்ட களத்தில் வந்துட்டு பூமியையும் வானத்தையும் பிளந்துக்கிட்டு ஒரு அக்னி பிளம்பு வந்துட்டு உருவாகுது. அந்த அக்னி பிளம்புலையே வந்துட்டு நீல நிற வானமும் கூட காவி நிறத்துக்கு மாறுது. பூமியில் உள்ள பசுஞ்செடிகளும் வந்துட்டு வெண்மை நிற, அதாவது சிவப்பு நிறத்துக்கு காட்சியளிக்குது. கடல் அலைகள் அப்படியே இயங்காமல் நிற்குது, பறவைகளும் இயங்காமல் நிற்குது. இந்த பூமியை பிளந்து கொண்ட பறக்கிற அந்த வானத்தை நோக்கி போகிற அந்த ஒளி பிளம்பு வந்துட்டு ஆனால் எந்த இதுக்குமே வந்து பாதிப்பு ஏற்படாமல், அந்த அனலுக்கு அக்னிக்கும் பாதிப்பு ஏற்படாமல், அக்னியினால செடி கொடிகளுக்கும் உயிரினங்களுக்கும் பாதிப்பு ஏற்படாமல் வானத்தை நோக்கி உயர்ந்து செல்லுது. அதை பார்த்த பிரம்மனும் விஷ்ணுவும் வந்துட்டு என்னடா இது, என்ன சக்தி இது, இது நம்மளோட பெரிய சக்தியா அப்படின்னு இரண்டு பேரும் தனித்தனியாக அவங்க மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. அந்த அக்னி சிற அக்னியாகத்தான் வந்துட்டு சிவன் வந்துட்டு அவங்களுக்கு வந்து காட்சியளிக்கிறார். சிவன் வந்து அக்னியாக தான் அப்படிங்கிறத வந்து காட்சியளிக்கிறார். சிவன் வந்துட்டு அருணாச்சல லிங்கேஸ்வரராக வந்துட்டு அந்த இடத்துல வந்து காட்சியளிக்கிறார். காட்சியளிக்கும் போது உங்கள் இரண்டு பேரில் யார் பெரியவர் அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னா என்னுடைய ஆரம்ப புள்ளி, என்னுடைய முடிவு புள்ளி, அதை யாரு கண்டுபிடிச்சிட்டு முதல்ல வாரீங்களோ அவங்க தான் வந்துட்டு உயர்ந்தவர் அப்படின்னு அந்த அக்னி பிளம்பு மூலமாக உருவான அருணாச்சல லிங்கேஸ்வரர் வந்துட்டு சொல்றாரு. சொன்னதும் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு வாக்குவாதம் என்னன்னா, நான் முதல்ல வந்துட்டா நீ எனக்கு அடிமையா இருக்கணும், நீ முதல்ல வந்துட்டா நான் உனக்கு அடிமையா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு வாக்குவாதம் அவங்களுக்குள்ள. சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் உடன்பட்டு இரண்டு பேருமே போயிட்டு அடி முதல் ஆழம் முதல் மேலே உயரம் வரை பார்க்கணும்னு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டா பிரம்மன் வந்துட்டு அன்னப்பறவையாக வானை நோக்கியும், திருமால் வந்துட்டு வராகம் அதாவது பன்றி ரூபத்தில் வந்துட்டு பூமியோடைய அடிப்பகுதியிலும் அதோடைய தொடக்கத்தையும் முடிவையும் பார்க்கறதுக்கு கிளம்பிடுறாங்க. கிளம்புனா இரண்டு பேரும் போக போக அதோடைய ஆரம்ப புள்ளியிலே தெரிய மாட்டேங்குது. ஆரம்பமும் தெரிய மாட்டேங்குது, முடிவும் தெரிய மாட்டேங்குது. ஒரு டயத்தில் வந்துட்டு இரண்டு பேருமே வந்துட்டு சரணாகதி அடைஞ்சிடறாங்க. சிவனிட்டம் வந்துட்டு சரணாகதி அடைஞ்சிடறாங்க. முடியலை அப்படின்னு உணர்ந்துடுறாங்க. அதில் என்ன என்ன நமக்கு வந்துட்டு சிவபெருமான் உணர்த்த வர்றாருன்னா, தான் என்கின்ற அகங்காரம் எப்பயும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்துட்டு உணர்த்துறதுக்கு தான் இந்த வெளிப்பாடே. தான் தான் உயர்ந்தவன். அகங்காரங்கிறது வந்துட்டு தான் மட்டும்தான், தன்னால் தான் அப்படிங்கிற ஒரு தன்னால் அப்படிங்கிற ஒரு தன்னால் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு கொண்ட ஒரு வார்த்தையை முறியடிக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த அவதரிப்பு அப்படின்னு சொல்லலாம். இரண்டு பேரும் வந்துட்டு தான் தான் என்கின்ற அகங்காரம் குறைஞ்சதுக்கப்புறம் சிவன் வந்துட்டு சாபம் வந்துட்டு செஞ்சிவனையும் சிவப்பான அக்னி வந்துட்டு சாபமாகி நின்று அங்கே வந்து ஒரு சொரூபமாக வந்து அவங்களுக்கு வந்துட்டு அடங்கி காட்சியளிக்கிறார். பிரம்மனும் விஷ்ணுவும் வந்துட்டு அதை துதித்து தாங்கள் என்கின்ற அகங்காரத்தை இழந்து தாங்கள் யார் என்று உணர்ந்தவர். பிரம்மனும் லிங்கமாக வந்துட்டு நின்ற ஈசனை வந்துட்டு துதித்தார். அங்கேயே வந்துட்டு அருணாச்சலம் ஆலயம் அமைஞ்சது. அப்போதுதான் ஈசன் வந்துட்டு நிறைய உபதேசங்களை வந்துட்டு பேசி அவர்களுக்கு வந்துட்டு அறிவுரைகளும் வந்துட்டு சிவன் வந்து அவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். சிவன் காட்சியளித்த அந்த லிங்கம் தான் வந்துட்டு பூமியின் முதல் லிங்கமாகவும் பூமியினுடைய பூலோகத்துடைய மையப்பகுதியாகவும் வந்துட்டு சிவன் வந்துட்டு கருதுறாரு. லிங்கம் என்ற பொருளே வந்து தான் பொருளே வந்துட்டு இந்த மலைதான் அப்படின்னு சிவன் வந்துட்டு கூறுறாரு. கைலை என்பது வந்துட்டு ஈசனுடைய கிரகம் என்பது வீடுதான். ஆனால் அருணாச்சலம் என்றழைக்கப்படும் இந்த மலையானது வந்துட்டு ஸ்வயம் சிவனே ஆகும். இது கற்களாலும் செடிகளாலும் கொடிகளாலும் சூழப்பட்டுள்ள வெறும் மலை அல்ல. சிவம் மலையில் வந்துட்டு நிமிர்ந்து தன்மேல் மண்ணையும் கற்களையும் செடிகளையும் கொடிகளையும் மரங்களையும் அணிகலன்களாக குடியுள்ளது. அவ்வளவுதான் வந்துட்டு அவ்வாறு தான் வந்துட்டு சிவன் வந்துட்டு சிவனே இது அப்படின்னு இந்த மலையை வந்துட்டு குறிப்பிடுறாங்க. இதை கேட்ட தாயும் வந்துட்டு திருமேனியே சிலிர்த்து போய்விட்டது. அங்கிருப்பவர்களாம் வந்து அனைவரும் சற்றென்று சமாதி, அதாவது அமைதியாகி நின் அனுபவம் உற்று வந்துட்டு இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கௌதம மகரிஷி கண்கள் வந்துட்டு தாரை தாரையாக வந்துட்டு நீர் வடிஞ்சது. பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் உணர்த்திய இந்த நாள் தான் வந்துட்டு மகா சிவராத்திரியாக வந்துட்டு கொண்டாடப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரியில் வந்துட்டு சிவபெருமானை வந்துட்டு சிவபெருமானே அன்று கதியுடன் வந்துட்டு சிவனின் அடியை நோக்கி சிவனையே நினைத்து விரதம் இருப்பவர்களுக்கு வந்துட்டு அவருடைய வாழ்க்கையின் முக்திக்கு சிவன் வந்துட்டு ஒரு நல்ல வழியை காட்டுவார் அப்படிங்கின்ற ஒரு நம்பிக்கையும் வந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.